ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக ஒரே நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. நூறு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஆனி மாத பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் சரியாக பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த ஒரு இரவு நேரத்துல ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி மொச்சை மற்றும் சர்க்கரை வைத்து இப்படி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் போதுங்க. நீங்க நினைச்சது உங்களுக்கு அப்படியே நினைச்சபடி நல்லதாக நடக்க கொடுங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்க கொடுங்க. இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா நினைத்து இருப்போங்க. ஒரு சிலருக்கு அவங்க நினைச்சது நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு நடக்காமல் கூட இருந்திருக்குங்க. ஆனால் கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம எப்பேற்பட்ட விஷயங்கள் நினைச்சிருந்தாலுமே அது எல்லாமே நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், செல்வ செழிப்பானது ஏற்படணும், மனக்குழப்பங்கள் தீரணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கன்னு ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க, இவ்வளோ மதிப்பெண் வாங்கணும்னு, அந்த மார்க் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும், அதே போல் நான் நினச்ச காலேஜில் எனக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய எந்தவித ஆசைகளானது இருந்தாலும் சரிங்க, அந்த ஆசைகளானது உடனடியாக நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாளைய இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது ஒரு முழு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதீதமான சூட்சும சக்தி நிறைந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பான நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோடு நாமளும் கலந்து நாம் ஏதாவது ஒரு பிரார்த்தனைகளை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப முழுமையான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பௌர்ணமி நாள் இரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அந்த இரவு நேரத்தில் எப்படி வெளிச்சமானது சூழலானது இருக்கிறதோ அதே போல தான் இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் வெளிச்சம் பெறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. எனவே நாளைய தினத்துல இந்த ஒரு வழிபாட்டை எப்போது செய்யணும், ஏன் மாதந்தோறும் தானே பௌர்ணமி திதியானது வருது, நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படின்னா மிக மிக அற்புதமான சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சிறப்பான நாளானது அதே போல ஏழு நாட்கள்ல வரக்கூடிய மிக அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த நிறைந்த வெள்ளிக்கிழமை தாங்க. எனவே தான் இந்த ஒரு மங்களகரமான வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து மங்களகரமான பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருப்பதால தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற நாள் தேடினாலும் கிடைக்காது. ஆனால் நமக்கு எளிமையாக நாளைய தினத்துல வரப்போகுது. அதனால தான் இந்த நாளை தவற விடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த ஒரு பௌர்ணமி திதியானது பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில், அதாவது ஜூன் இருபத்தி ஒன்று காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது அமையப்போகிறது. எனவே இந்த ஒரு பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நாளைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஒரு எட்டு பத்து வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளை நம்மளுடைய வீடுகளில் நம்ம செஞ்சுட்டு வரப்போகிறோம். அதுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை மற்றும் வெள்ளை மொச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அந்த வெள்ளை மொச்சையை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதே போல் சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. பிறகு புதிதாக ஒரு அகல் விளக்கு கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிடுங்க. பிறகு சரியாக இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மொச்சை, வெள்ளை மொச்சை சொன்ன இல்லையா, அதை கொட்டிடுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்து சர்க்கரையை கொட்டிடுங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கை வச்சுட்டு அதில் நாம் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்தை மனதார நினைச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவனாக இருந்தா ஓம் சிவாய நமக, பெருமாளாக இருந்தா ஓம் நமோ நாராயணா, முருகனாக இருந்தா ஓம் முருகா போற்றி, அதே போல விநாயகராக இருந்தா ஓம் கம் கணபதியே நமக, மகாலட்சுமியாக இருந்தா ஓம் சக்தி ஆதி பராசக்தி அப்படின்னு நீங்க மனதார பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு தீபம் ஏற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தட்டை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வெளியே நிலைவாசப்படி இல்லைன்னா மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு அந்த வானத்துல பார்த்தீங்கன்னா நிலவோட ஒளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக தெரியும் இல்லையா, அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறு உங்களுடைய கைகளில் இந்த தட்டை வச்சுக்கோங்க. நெருப்பு பற்ற போது கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் எடுத்துட்டு போங்க. போயிட்டு இல்லைன்னா வந்து நீங்கள் மேலே போயிட்டு, அதாவது நிலவோட ஒளி தெரியக்கூடிய அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம விளக்கு இருக்குது, நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகணும், மேலே பற்றக்கூடாது இல்லையா. ஸோ அதற்கு தகுந்தாற் போல பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தே, அதாவது பூஜை அறையில் இருந்தே கூட இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வெளியே போகலாம். இல்லைன்னா வெளியே போயிட்டு அந்த நிலவோடைய ஒளியை பார்த்துட்டு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். ஸோ தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது அந்த நிலவை பார்க்கும்போது ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருமந்திரத்தை எழுதி கூட வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. அதாவது சந்திரனுடைய மனைவிகளான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா. பொதுவாகவே ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருப்பீங்க. ஸோ உங்களுடைய எல்லா ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்கும் ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம அந்த தட்டை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில் அப்படியே வச்சு விடுங்க. பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு காலையில் ஒரு ஒன்பது மணி அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ஏழுக்கே இந்த வந்து பௌர்ணமி திதி முழுமையாக முடிஞ்சது. அதன் பிறகு எப்போது வேண்டுமென்றாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அதாவது அதில் இருக்கக்கூடிய அகல் விளக்கை எடுத்து தனியாக வச்சிருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையும் அந்த மொச்சையும் இருந்துச்சு இல்லையா, அதை அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே போட்டுருங்க. இல்லைன்னா காக்கா குருவிகளுக்கு போட்டுருங்க. இவ்வளவு தாங்க சிம்பிளாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் அன்றைய தினத்தில் எது நினச்சிருந்தாலுமே அது நீங்கள் நினச்சபடி அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க கொடுங்க. அதாவது நீங்கள் வந்து நல்லது மட்டும்தாங்க நினைக்கணும். நல்லது நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நல்லபடியாக அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இன்னும் சரியாக சொல்லணும்னா இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது. மறக்காம இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலனானது கிடைக்க கொடுங்க. ஏன்னா சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி நாளன்றே இந்த பூஜைகளை செய்து நாங்கள் நினைச்சது பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து இருந்துச்சுங்க. அதனால தான் நூறு சதவீதம் நம்பிக்கையோடு நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றேன். அதுலேயும் நாளைய தினத்துல மங்களகரமான வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஒரு மங்களம் தரக்கூடிய பௌர்ணமியும் வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான ஒரு நாள் தேடினாலும் கிடைக்காது. இந்த மங்களமான நாளில் நீங்க தொடங்கக்கூடிய இந்த ஒரு பூஜையானது உங்களுக்கு மங்களகரமான அதீதமான நல்ல பலனை உடனடியாக பெற்றுத்தரக்கூடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதனால தான் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிந்து கொண்டு அவங்களுடைய வீடுகள்லையும் இந்த ஒரு எளிமையான பூஜையை செய்து அவங்களும் நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளட்டும். மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் இதற்கு முன்பாகவே உங்களுடைய வீடுகளில் இது போன்ற பூஜைகளை செஞ்சு இருந்தா இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட நல்லதானது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வருவாங்க. மேலும் ஆனி மாத பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமை அன்று வருவதால நிறைந்த சுபிட்சமான வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியின் ஆசியும் அருளும் கிடைக்க வீட்டில் செல்வ கலாச்சம் நிறைந்து இருக்க பௌர்ணமி நாட்கள்ல சில மங்களகரமான பொருட்களை நம்முடைய வீட்டில் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. அதாவது ஆனி மாத பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது என்பதால மஞ்சள் குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைக்கலாங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல மங்களகரமான விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. திருமணம் போன்ற சுப காரியங்களானது இனிதே நடைபெற்று முடியும். மேலும் ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு கல்லுப்பு மற்றும் சோழிகளை வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இது இரண்டிலுமே மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிறாள் என்பதால மகாலட்சுமியானவள் நம்முடைய வீடு தேடி வருவாள். இதன் மூலமாக செல்வ வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நிறைந்த இந்த ஒரு பௌர்ணமி நாள்ல புதிய ஆடைகள் வாங்குவது, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று புத்தாடைகள் வாங்குவது வீட்டுல செல்வத்தை மேம்படுத்தி தரக்கூடும். மகாலட்சுமிக்கு பிடித்தமானவை என்பதால இளஞ்சிவப்பு, சிவப்பு மற்றும் வெள்ளி அன்றே பௌர்ணமி வருவதால சுக்கிரனின் நிறமான வெள்ளை சந்தனம், வெளி சந்தனம் போன்ற நிறத்துல ஆடைகளை வாங்கிட்டு வரலாங்க. இது பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் அதிகரிக்க செய்யுங்க. அதே போல இந்த ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல தங்கம் வாங்குவது, வெள்ளி நாணயம் வாங்குவது போன்ற சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா செய்துட்டு வரலாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்குங்க. அதே போல இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இல்லாதவர்களுக்கு உங்களால முடிந்த தான தர்மங்களையும் செய்துட்டு வரலாங்க. இது உங்களுக்கு அளவற்ற புண்ணியத்தையும் பெற்று தரக்கூடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.